ஹாய் கைஸ், நான் உங்க blackraavanan.
நான் உங்க தேவுட்டி.
அப்புறம் பாரு குட்டி, அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சித் தம்பி. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்?
ചേച്ചിമാരുടെ അടുത്ത്.
தேவட்டியோட பெரியம்மா வீட்டுக்கு தான் போறோம் எல்லாருமே. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து காலமை டிஃபன் என்னது?
ഇഡലിയും സാമ്പാറും ചട്നിയും.
எப்படி இருந்துச்சு ரஞ்சித்து? சூப்பராக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாம்பார் அதுக்கப்புறம் சட்னி எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட்டன் சாயா. அதுக்கப்புறம் ஐருவுக்கு சாப்பாடு கொடுத்தாச்சு. ஐருவுக்கு என்ன சாப்பாடு?
ஆப்பிள்.
ஆப்பிள் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ஐரு இதாக ரெடி பண்ணி இதை அப்படியே உட்கார வச்சிருக்கு. இனி நம்ம வந்து அங்கே போகலாமா?
போலாம்.
கைஸ், வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணி விடுங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகலாமா?
போலாம்.
இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்ரு? ஒரு 2 கிலோமீட்டர் இருக்குமா? இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி தான் போனோம். ஆட்டோவுக்கு கால் பண்ணியா? சரி, வீடை பூட்டு.
വീട് പൂട്ടാൻ കീ കാണുന്നില്ല.
கேளு கால் பண்ணி எங்கே வச்சிருக்குன்னு. ஐரோ கரையில கரையக்கூடாது. ஏ Guys, அதான் ஆட்டோ வந்துச்சு.
Come on. ഗൈസ്, എന്നോട് പെരിയമ്മ വീட்டுக்கு വந்தாச்சு.
கைஸ், அதை பாருங்க, இதுதான் வீடு. அதுக்கப்புறம் இது அவங்களோட பூனை. பேர் என்னது? சித்துமணி. ஏன் எடுக்கலையா?
மொர மொரட்டு பூச்சா.
சித்து இப்படி இப்படி இப்படி. டேய், டேய், டேய். தம்பிக்கு வந்து பூனை ரொம்ப பிடிக்கும், தடவி கொடுக்கான். ஐரு எடு.
ஐரூന് പിടിക്കും.
எங்கே ரெண்டு பூனை, அதுக்கு மேக்கப் எல்லாம் போட்டிருக்காங்க. பா பா பா.
இதுதான் எங்க ரூம்.
ஆமாம் கைஸ், இதை ஐரு இதாக படுத்தாச்சு. இங்கேருந்து நீ நம்ம எப்போ போகிறது?
ஈவினிங்.
ஈவினிங் கிளம்புவோம்ல. அங்கே யாருமே இல்லை. அம்மா வந்து மேரேஜுக்கு போனாங்களோ?
അമ്മയുടെ ഫ്രണ്ടിന്റെ മോന്റെ ഒരു കല്യാണത്തിന് പോയി.
ஃப்ரெண்டோட மோனோட மேரேஜுக்கு போயிருக்காங்க. நாங்கள் ஏதோ இருக்கோம். டைம் எத்தனாச்சு?
ടൈം എത്രയായി?
ஆ?
12 ആയോ?
12 ஆயிருச்சோ? ஐருக்கு இந்த ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. ஆனா பேண்ட் மட்டும் கொஞ்சம் பெருசு.
பேண்ட்டு பெருசா? அவ்வளோ அப்படி எடு எடு, நிப்பாட்டி விடு பார்ப்போம். இது நாங்கள் வந்து உச்சக்கடையிலேருந்து வாங்கினது தான் கைஸ். இங்கே பாருங்க, மாடல் கேர்ள். பாரு எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? என்னது கைஸ், இங்கே பாருங்க, தேவுட்டியும் தேவுட்டியோட தங்கச்சியும். இது எத்தனாம் கிளாஸில் உள்ளது?
ഏഴോ എട്ടോ.
ஏழாம் கிளாஸ் படிக்கும் போதா? ஃபோட்டோ நல்லா இது அழிஞ்சிருச்சு.
ഇതായി.
என்னது? சர்பத்தா? கைஸ், குடிச்சிட்டு என்னன்னு சொல்கிறேன். கைஸ், இங்குள்ள நன்னாரி சர்பத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஐரு தூங்கியாச்சோ?
ஐரு தூங்கியாச்சு.
திரும்ப நல்ல உறக்கம். சித்துமணியை பாருங்க, அப்படியே பாவம் மாதிரி அப்படியே படுத்து கிடக்கு. பஞ்சு பஞ்சியாக இருக்குது. கைஸ், தேவட்டியோட அம்மா வீட்டில் தான் டவர் இல்லைன்னு பார்த்தா தேவட்டியோட சேச்சி அம்மா வீட்லேயும் டவர் இல்லை. யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணலான்னு பார்த்தேன், டவர் சுத்தமாக இல்லை. அப்படியே வெளியில் நடந்து வந்தது தான். நடந்து நடந்து தான் 1.5 கிலோமீட்டர் நடந்தாச்சு. இனி இங்கே சிட்டி இருக்குது, அந்த இடத்துக்கு பேர் அடிவாரம்னு சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு நீ வீடியோ அப்லோடு பண்ணிவிட்டு திரும்ப இனி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு தான் இனி போகணும். நடந்து நடந்து செம்ம டயர்டாக இருக்குது. பாருங்கள் கைஸ், ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டியது இருக்குன்னு. நம்ம வந்து இதான் அடிவாரம் ஜங்ஷனில் வந்துட்டோம். ஜங்ஷனாக தான் இருக்குது. இங்கே ஃபுல் டவர் கிடைக்குது. நம்ம வந்து யூடியூப்பில் வீடியோ அப்லோடு போட்டாச்சு, வீடியோலாம் அப்லோடு பண்ணியாச்சு. இதை ஆட்டோவில் தான் போயிட்டுருக்கேன். ஐரு ஐரு பா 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 ஹாய் ஹாய் எந்த நோக்கணே? லஞ்ச் வந்து சிக்கன் பிரியாணி. அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு.
കൊള്ളാമോ?
போடலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி என்ன பண்ண போகிறோம்?
ഇനി ഐറുക്ക് photoshoot.
Photo shoot. Guys, ஐருக்கு வந்து 6 மந்த்து கம்ப்ளீட் ஆயிருச்சு.
6 month complete ആയി.
அதுக்கான ஃபோட்டோ எடுக்கும். நாங்கள் எல்லா மாதத்துலேயும் ஃபோட்டோ எடுப்போம். அதே மாதிரி தான் இன்னைக்கு
അതൊക്കെ ഒരു മെമ്മറി അല്ലേ, കളക്ട് ചെയ്ത് വെക്കാം.
6th month photo shoot எடுக்க போகிறோம். ஐருக்கு எடுக்கலாமா? நீ அவ்வளோ ரெடி ஆக்கிட்டோ.
എടുக்கலாம்.
இதா ஆ புதிய ட்ரெஸ் இட்டு கொடுத்துட்டோம். கைஸ், இந்த இடத்துல தான் ஐராக்கு ஃபோட்டோ எடுக்க போகிறோம். என்ன போஸ் கொடுக்காம இருக்கா?
അവള് വേറെന്തോ കോൺസെൻട്രേഷനില്ല.
ஐரு ஃபோட்டோ எடுப்போம் வா.
ഇല ആദ്യം എടുത്ത് കളയാം. അയ്യോ, ഇല ഇല.
இலை எடு எடு எடு.
Up up Aira, up up Aira, up up Aira, up up Aira, up up Aira.
இனி நம்ம எங்கே போகிறோம்?
அங்க ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு. நடக்கிற தூரம் தான், அதான் பக்கத்திலே இருக்கு. வாங்க.
இதாக வந்துச்சு பாருங்க. என்ன தண்ணியே இல்லை.
ஒரு சொட்டு தண்ணி இல்ல.
நம்ம முன்னாடி வரும்போது ஆமாம் செம்ம இதாக இருக்கும் குளிக்கிறதுக்கெல்லாம்.
நல்ல தண்ணி இருந்துச்சு.
நல்ல ஃபோர்ஸாக தண்ணி வரும். செம்ம அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
അതിന്റെ അടിയിലൊക്കെ പോയിരുന്നാ നല്ല വാട്ടർഫാൾസിൽ വെള്ളം വരുന്ന പോലെ ഉണ്ടാവും.
ஆமாம், அந்த கல்லுக்கு அடியில் உட்காந்தோன்னா மேலண்டு அப்படியே தண்ணி வந்து அப்படியே பாயும். இப்போ எதனால மழை இல்லாதனால அதனால தண்ணி இல்லை.
മഴയില്ല.
இல்லை மழை இருந்துச்சுன்னா தண்ணி பயங்கரமாக வரும் கைஸ்.
നല്ല തണ്ണി.
ரஞ்சித் எப்படி இருக்குது? அதுக்கப்புறம் ஐருவை பாருங்க. நாங்கள் இங்கே கீழே வந்துட்டு ஐரு ஒரே அழுக எங்களை பார்த்து.
പോലാമാ?
ஆ போகலாம் வா.
1000 எடுத்துட்டு இருக்கா.
பார்த்து யாரை பார்த்து. தண்ணி இருந்துச்சுன்னா சூப்பராக இருந்திருக்கும். நம்ம கெட்ட நேரத்துக்கு தண்ணி இல்லாமல் இருக்குது. அவங்க வீட்டோட பேக் சைட்லேயும் இதாக வாட்டர் ஃபால்ஸு தான். டைம் வந்து 5:30 ஆயிடுச்சு. இதாக டீ ஒன்று வந்திருக்காங்க. கூடவே இதாக முறுக்கு, அதுக்கப்புறம் இதாக வாழைக்காய், அதுக்கப்புறம் பிஸ்கட். கொஞ்சம் பிஸ்கட்டை இதில் அப்படியே முக்கி.
சாய குடிச்சாச்சு. இனி எப்போ போகிறது? இப்போ போகுமா? ஆட்டோ இல்லையா? இதான் வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு பார்வையும் பாருங்க. அதோட பேரும் பார்வை தான், இவளோட பேரும் பார்வை தான். கேட்கண்டு கொடுக்கு பேடியானோ கிடைக்கல. இதான் சிப்பப்பு குடிக்கிறோம். நீயும் குடிக்கிறியா? பிடிக்குமா உனக்கு? கைஸ், என்னன்னா தம்பிக்கு வந்து சிப்பப்பு ரொம்ப பிடிக்கும். அவன் எப்போவுமே கேட்டுகிட்டே இருப்பான். அவனுக்காக நேற்றுக்கு நாங்கள் வந்து ஸ்டாக் வாங்கி வச்சுருந்தோம் எல்லாம்.
കള്ളം, പച്ച കള്ളം.
அவ்வளோ வழி பாரு பாரு வழி.
ഏട്ടനാണ് ഭ്രാന്തൻ സിപ്പപ്പ്
ஆமாம் கைஸ், எனக்கு வேண்டி நான் வாங்கி எங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சேன். நிறைய வாங்கி வச்சுருந்தேன். டெய்லி வாங்குவேன்.
അതെല്ലാം പാറുവിന്.
மெயினாக எனக்கு ஒன்று ரெண்டு தான் கிடைக்கும். ஃபுல்லாகவே சாப்பிடுவா. சரி குடிக்கலான்னு வந்து பார்த்தா எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருவா. கைஸ், நாங்கள் வந்து இங்கே கடைக்கு போகிறோம். என்ன வாங்க போகிறோம்?
എന്തെങ്കിലും
தின்னவா? எனக்கு ஜூஸ் வேணும்.
ഓ,
அந்த வேற எந்த மஞ்சாடியா?
മഞ്ചാടി.
மஞ்சாடி சூப்பராக இருக்கும். நீ வந்தியோ பா. இந்த ஏரியாவில் இருக்க ஒரே ஒரு சூப்பர் மார்க்கெட் இதுதான்.
ഇത്രയും വീട് இருக்கு.
எந்த வேணும் எனக்கு? நிறைய ஐட்டம் இன்னைக்கு வந்திருக்கு. இதாக இருக்குது. இவ்வளோ எடுத்திருக்கோம். நான் வந்து இதை ஒரு ஆப்பிள் ஜூஸ் கூட எடுத்தேன். என்னெல்லாம் வாங்கணும்?
സിപ്പപ്പ്, ഐസ്ക്രീം, പിന്നെ ജ്യൂസ്, എനിക്കൊരു പേരയ്ക്ക ജ്യൂസ്, പിന്നെ പാറുവിന് മാംഗോ ജ്യൂസ്.
ஆ ஆ ஆ ஆ அதுக்கப்புறம் ரஞ்சித்து ஐரு தூக்கம் கிளம்பிட்டா. ஏதோ அப்படியே ஐரு ஏதோ கொண்டு திரிக்குது. கைஸ், ஐரு இவ்வளோ நேரம் கிடந்து தூங்கிட்டா. ஏதோ இப்போ தான் கிளம்புனா. ஏய் எணிச்சோ? ஏய், டைம் எவ்வளோ ஆச்சு?
9 മണിയായി.
9 மணி ஆயிடுச்சுல்ல. கைஸ், நானும் கொஞ்ச நேரம் மொபைலில் நோண்டிட்டு குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே ஏதா படுத்து கிடக்கேன். இனி டின்னர் சாப்பிடணும். என்னது?
ബിരിയാണി ഉണ്ട് സുഹൃത്ത്.
ஓ, மதியம் உள்ள பிரியாணி சேச்சியம்மா தந்து விட்டாங்களோ? நிறைய இருக்கா? சரி ஓகே. தம்பி என்ன பண்ணுறான்?
പാറുവിൻ്റെ കൂടെ കളിക്കുന്ന.
ஓ, அவங்க ரெண்டு பேரும் கம்பெனி ஆயாச்சுல்ல. இவ்வளோ நோக்கு, கண்ணை நோக்கு.
ആ ആ ഉണ്ട കണ്ണി.
கரண்ட் போயிருச்சு. இனி எப்போ கரண்ட் போயிடும்? இப்போ வருமா? கரண்ட் வந்துச்சு. இவ்வளோ நேரம் வந்து பாரு எங்களை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு இருந்தா. டான்ஸ் எப்படி இருந்துச்சு?
അടിപൊളി, സൂപ്പർ.
எப்படி இருந்து ரஞ்சித்து? பாரு, நைஸ் டான்ஸ். Thank you Bara. Guys, dinner சாப்பிட்டாச்சு. என்னது டின்னரு?
ബിരിയാണി.
பிரியாணி, அதுக்கப்புறம் ஃப்ரை சிக்கன், அதுக்கப்புறம் ஆனியன் சலாடு. நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரண்ட் போயிருச்சு.
യാ യാ യാ.
இவ ஃபஸ்ட்டே சாப்பிட்டுட்டா. அதுக்கப்புறம் தான் நான் சாப்பிட்டேன். ஏன் என்ன கூப்பிடல?
എത്തന വാട്ടി എത്ര പ്രാവശ്യം വിളിച്ചേട്ടനെ?
ஆ,
ഏട്ടൻ ഫോണിൽ എന്താ ചെയ്തോണ്ടിരിക്കായിരുന്നു?
நான் ஃபோனில் அங்கே கொஞ்சம் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருந்தேன். என்ன கைஸ், ஐரோ பாருங்க.
ஓகே கைஸ், இன்னைக்குள்ள வீடியோ அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இன்னும் நாளைக்கு உள்ளதில்
நாளைக்கு
நாளைக்கு பார்க்கலாம் guys. Love you guys, bye.
Bye.
பாரு, பாய் பரா.